இது என்ன விலை வரும்?
இது ஆயிரத்தி இருநூற்றம்பது.
ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா. அடுத்த மழை காலத்து குடைகள் இருக்கு. குடைகள் என்ன விலை வரும்?
குடையில என்ன அறுநூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
முந்நூறு காட்டின பேக்கள் மாதிரி என்ன மற்ற இதில் ஒன்று வித்தியாசமாக பார்த்தா சின்ன பிள்ளைகளுக்குரிய பேக்கு, குட்டி பிள்ளைகளுக்கு அந்த டெடி பியர் மாதிரி.
ஓ பேக்கல் மாதிரி. இது சின்ன பிள்ளைகளுக்கு. ஓ
ஓகே, இது என்ன விலை?
இது எழுநூற்றம்பது ரூபாய்.
எழுநூற்றம்பது ரூபா. முன்னுக்கு வச்சிருக்கேன்.
ஒரு முந்நூறு ஸ்டைலுக்கு வச்சுட்டு பாட்டு கேட்கலாம்.
சரி, கேட்கலாம் பாட்டு
என்ன என்ன வடிவுக்கு வைக்கலாம்.
பாடக்கூடாது.
ஓ ப்ளூடூத் காலத்து ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்தது.
ஆனால் ப்ளூடூத் தான். அந்த காலத்து ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. பாருங்க, போய் காட்டுறேன் உங்களுக்கு.
பெரிய சைஸ் பேக் தான், ஆயிரத்தி நானூற்றம்பது.
பெரிய சைஸ் பேக் தான்.
இந்த எடுத்து பாருங்க.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது. ஓகே, நாங்கள் இதில் காட்டிக்கொள்கிறோம். அதில் நிறைய பேக் இருக்கு ஒரு பேக்கில்.
ஓ எல்லாமே என்ன நாற்பது வீதம் ஐம்பது வீதம் விலக்கழிவு தான்.
ஓகே, ஐம்பது ரூபாய் கழிவில் போகுது.
ஓ டியூஷன்டா ஓனரோட தொடர்பு கொண்டு அவை எங்களுக்கு லிஸ்ட் தெரியும், அவை தான் தெரிவு செய்ய போயினோம்.
ஓகே, ஓகே,
நாங்கள் எங்கள் மூலம், அதாவது எங்கள் ரோயல் எக்ஸ்போஸ் ஊடாக கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
இதுகள் இருக்குது, பர்சுகள் இருக்குது. ஹைகோப்பியா இது என்ன விலை வரும்?
ஓமன் இது ஆயிரத்தி நானூறுரூவா.
இதில் வந்து தனித்தனி சுவிட்ச். இப்போ நாங்கள் சில பேர் வந்து என்னென்னா சில மல்டிபிளாக் இருக்கும், ஒருக்கா கொழுவிட்ட வேண்டாம் சகலதுக்கும் கரண்ட் வரும். இங்கே
கொழும்புல இருந்து இங்கே வரணும்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி விடுவோம்.
அளவெட்டிக்கு வரணும் அரேஞ்ச் பண்ணி விடுங்க. இப்போ வந்து இங்கேருந்து அங்கே போகணும் பண்ணாலும்
உங்களோட பேரண்ட்ஸ் வந்து வீட்டை தனியாக இருக்கணும்,
ஓகே. இப்போ அப்பா அம்மா மட்டும் தனியாக விட்டு இருக்கணும் வீட்டை.
தனியாக வீட்டை இருக்கணும். அவைக்கு ஒரு பாதுகாப்பு தேவை, அவைக்கு இப்போ சமைக்கிறதுக்கு ஆட்கள் தேவை.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலிக்கான இங்கே வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் அளவெட்டிலாம் நிற்கிறோம். அளவெட்டிலாம் குறிப்பாக இங்கே பார்த்தோம்னா அளவெட்டியில் மலைவேம்படிலாம் நிற்கிறோம். அதாவது வந்து நாங்கள் alaveddy அறநூறு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல்லேருந்து மாசி எப்படி சந்தைக்கு போனோம் என்றால் ஒரு ஸ்கூல்லேருந்து ஒரு இருநூறு மீட்டர் கழிஞ்சு வரைக்கும் வந்து இடப்பக்கத்தில் இந்த கடை இருக்குது. அதாவது இது முதல் வந்து ஆன்லைனில் வந்து பொருட்கள் விற்று கொண்டிருந்தது. இப்போ அதை வந்து ஒரு குட்டி கடையாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ அந்த கடைக்கு தான் வந்து நாங்கள் இங்கே என்ன மாதிரி பொருட்கள் இருக்குது அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதை விட இங்கே வந்து கடையை தாண்டி வந்து சில வேறு விஷயங்கள் இருக்குது, ட்ராவல்ஸ் அது எல்லாமே இருக்குது. அதை பற்றி நான் உள்ள போய் கேட்டு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள போகிறேன். மற்ற வந்து இப்போ இந்த கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. இப்போ நீங்கள் வர்றதை பொறுத்தா நாங்கள் வந்து கடை கொஞ்சம் விரிவாக்கம் அடைஞ்சு கொண்டு போவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் போட்டுக்கிறோம். இனி போக போக வந்து நிறைய பொருட்கள் போட்டு கொண்டு போயினோம். இப்போ நாங்கள் உள்ள போய் என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்ன விலைகள் அதெல்லாம் கேட்டு சொல்ல போகிறேன். ஓகே, மற்ற வந்து இந்த கடையின் பேர் பார்த்தோம் என்றால் ராயல் எக்ஸ்போஸ் இருக்குது. நீங்கள் வேணும்னா இங்கே வெளில விரைக வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான பொருட்கள் எதுவும் இங்கே இருந்தால் நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். நாங்கள் உள்ள போய் எல்லாம் கேட்க போகிறோம். மற்ற ஃபோன் நம்பர் லொகேஷன்லாம் கீழே போட்டுக்கொள்கிறேன். மற்ற நிறைய பேர் வந்து காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ கடைக்குள்ளே போவோம். ஓகே, இப்போ நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். எங்களை தம்பி நிற்கிற ஓனர் இவர் தான் ஓனர். வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம் அண்ணா. துவாரு
நினைக்கிறேன் வந்து இவரை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, டிக்டாக்லேயும் யூடியூப்லேயும் பார்த்துருப்பீங்க. உங்களது ஒரு சேனல் இருக்கு.
உங்கள் துவாரம்
இவர் தான் இப்போ கடையின் ஓனர். இப்போ தான் ஒரு சின்ன தொடங்கியிருக்கீங்க, சின்ன தொடங்கியிருக்கேன்.
சின்னண்ணா, நானும் அண்ணாவும் சேர்ந்து தான் தொடங்கினாங்க.
இப்போ இது நீங்கள் ஒன்றா சேர்ந்து தொடங்கிக்கிறது. ஓகே, இப்போ வந்து இது எப்போ இப்போ திறப்பீங்க?
இது வந்து ஏழு நாளுமே ஓப்பன் தான்.
ஏழு நாளுமே ஓப்பன் இருக்கு.
ஏழு நாளும் ஓப்பன்.
என்ன டைமில்?
காலமாக ஏழரை இருந்து இரவு ஒரு பத்து மணி.
பத்து மணி வரைக்கும் ஓப்பனாக இருக்குது. அதாவது வந்து இப்போ நான் முதலே அட்ரஸ் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் இது தெளிவான அட்ரஸ் சொல்கிறேன், இப்போ பார்க்குறாங்க சொல்கிறேன்
alaveddy யாழ்ப்பாணத்தில் அளவெட்டியில் மெலவேம்படி அடி, அதாவது அருணோதயா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு தான் இந்த மெலவேம்படி அடி இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரோயல் எக்ஸ்போஸ்ன்னு மேப்பில் சர்ச் பண்ணுறீங்கன்னா கடை அட்ரஸ் தான் போட்டு கிடக்கு.
போட்டிருக்கு.
ரூபாய் இங்கே வரலாம்.
வரலாம். என்னென்ன பொருட்கள் இங்கே பொதுவாக எடுத்துக்கொள்ளலாம்?
பொதுவானா உங்களுக்கு என்ன தேவைனாலும், இது நாங்கள் வந்து முதல்ல ஆன்லைன்ல தான் செய்த நாங்கள் உங்களுக்கு என்ன தேவைன்னாலும், அதாவது இப்போ மழை காலம்னா ரெயின் கோட்ல இருந்து உடையில இருந்து எல்லாமே இருக்கும்.
ஓகே,
அப்படி என்னென்ன தேவை மக்களுக்கு இருக்கோ அது எல்லாமே எங்கென்ன கடையில் நாங்கள் முடிஞ்ச அளவு இருக்கும்.
எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இப்போ பொருட்களை பார்ப்போமா?
ஒரு பார்ப்போம்.
இப்போ நாங்கள் முதலாவது வந்து ஸ்கூல் பேக்கில் தான் ரொம்ப. ஓகே, இப்போ இந்த ஸ்கூல் பேக்கில் என்ன விலையிலேருந்து ஆரம்பிக்கும்?
ஸ்கூல் பேக்குன்னா ஆயிரத்துல இருந்து இருக்கு. ஓ
ஆயிரத்துலேருந்து இருக்குது. ஆயிரத்துலேருந்து என்ன விலை வரைக்கும் போகும்?
ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா தான். ஆ கூடவே ஆயிரத்தி நானூற்றம்பது.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது. ஓகே, இதில் பார்த்தோம்னால் நாங்கள் ஸ்கூல் பேக்கில் வந்து நிறைய பேக்கள் இருக்குது. இப்போ சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் போகுமாகும்.
பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. இது எல்லாமே இதுல இருக்கிற எல்லாமே பெரிய சைஸ் பேக் தான்.
பெரிய சைஸ் பேக் தான்.
ஆயிரத்தி நானூற்றம்பது. இந்த எடுத்து பாருங்க.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது. ஓகே, நாங்கள் இதில் காட்டிக்கொள்கிறோம். அதில் நிறைய பேக் இருக்கு ஒரு பேக்கில்.
ஓ எல்லாமே என்ன நாற்பது வீதம் ஐம்பது வீதம் விலக்கழிவு தான்.
ஓகே, ஐம்பது விலை கழிவில் போகுது.
ஓ
ஓகே, இப்போ இது வந்து குறிப்பாக வந்து இப்போ ஸ்கூல் பிள்ளைகள் இப்போ மழை காலங்கள் முடிய வந்து சில ஸ்கூலில் புதுசு புது வருஷத்துக்கு புதுசாக வாங்கணும்னு வாங்கி கொண்டிருப்பினோம்.
ஓ
அதை விட என்ன பார்த்தோம்னா இப்போ சில பேர் என்ன செய்யணும், இப்போ ஸ்கூலுக்கு வந்து சில பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பேக் தொகையாக வாங்கி கொடுக்க அதெல்லாம் சொல்லி தானே, அப்படி எதுவும் வாங்கி கொடுக்கலாமா?
இப்போ தொகையாண்டா என்னென்ன இப்போ நீங்கள் முப்பது பீஸ் அப்படி எடுக்கிறீங்களா இல்லை?
இப்போ ஒரு தொகையாக இப்போ ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸில் முப்பது பேருக்கு வாங்கி கொடுக்க, இப்போ சில பேர் வந்து வெளிநாட்டுல இருந்து பார்த்துட்டு வந்து இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து வாங்கி கொடுக்க, கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்க அப்படிலாம் சொல்லி தானே, அப்படியெல்லாம் அவங்களுக்கு எடுக்கலாமா உங்களுக்கு இங்கே வந்து?
ஓமாம், அப்படியானது தானே இந்த பேக். இதில் நாங்கள் என்னத்துக்காக இந்த பேக்கை வச்சிருக்கிறோம்னா, இதில் ஒரு முப்பது பேக்கும் முந்நூறு கொப்பியும் நானூற்றம்பது பேனையும் ஒரு பகுதி. அதாவது பதினஞ்சாம் தேதி நாங்கள் ஒரு உதவி திட்டம் ஒன்று கொடுக்க போகிறோம். அவங்க அந்த கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு கல்விக்கு உதவக்கூடிய மாதிரி ஒரு சேவையாக செய்கிறாங்க தொழிலில் இருந்து ஒரு ஆள்.
ஓகே ஓகே. ம்.
சரி, அப்படி நாங்கள் என்னென்ன செய்கிறோம்னா, இப்போ நாங்கள் நார்மலாக ஆட்களை தெரிவு செய்து கொடுக்க எனக்கு பிரச்சனைகள் வரும் தானே, தெரியும் தானே இப்போதைய நிலவரங்கள் என்ன மாதிரி.
ஓ, அது சரி. அது அதான் அதான்.
இப்போ இதை நல்ல முறையில் கொடுத்தாலும் எங்களுக்கு கெட்ட பேர் தான் கடைசியில் வந்து முடியுது.
ம்
அப்போ நாங்கள் இதை இந்த டியூஷன் பிள்ளைகள் ஓனர் அவையோட தொடர்பு கொண்டு, ஒரு டியூஷன்டா ஓனரோட தொடர்பு கொண்டு அவை எங்களுக்கு லிஸ்ட் தெரியும், அவை தான் தெரிவு செய்ய போயினோம்.
ம் ஓகே,
நாங்கள் எங்கள் மூலம், அதாவது எங்கள் ரோயல் எக்ஸ்போஸ் ஊடாக கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
கொண்டு கொடுக்கும். இப்போ வந்து இந்த பேக்கில் உரிய பேமெண்ட்டை வந்து உங்கள்ட்ட தெரிவினா நீங்கள் கொண்டே அவர்கிட்ட டியூஷன்லாம் கொடுத்து விட்டுருவீங்க.
ஓ டியூஷனில் கொடுப்போம்.
ஓகே, இப்போ வந்து அதை
இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி ஒரு உதவி திட்டம் இருக்குது. இன்னும் ஒரு ஆட்கள் ஒரு உதவி திட்டத்துக்கு நேற்றைக்கு கதைச்சவை ஒரு நூறு பேக்கு கிட்ட தேவை வடமராட்சியில் கொண்டு போய் கொடுக்கணும்.
கொடுக்குறது.
அப்படி நாங்கள் அந்த தொகையாக எடுக்கிற ஆட்களுக்கு அந்த எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நாங்கள் கொடுக்கத்தானே வேணும்.
ம்
டிரான்ஸ்போர்ட்டை வந்து ஃப்ரீயாக்கி விடுவோம்.
ஃப்ரீயாக்கி
இடத்தை பொறுத்து ஆக தூரம்ண்டா டிரான்ஸ்போர்ட் வாங்குவோம் தான். எங்கண்ட பக்கத்து ஏரியானா நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டை ஃப்ரீயாக்கி விடுவோம்.
ஃப்ரீயாக்கி.
ஏன்னாடா எங்களுக்கும் ஒரு திருப்தி ஒன்று கிடைக்கத்தானே வேணும். என்ன கல்விக்கு உதவ வேணும்.
அதான். ம்
கல்விக்கு உதவினா எப்பவுமே எங்களை மறக்க மாட்டாங்க.
அதான். மற்ற வந்து இப்போ இதில் வந்து எத்தனை பேக்கும் எடுத்துக்கொள்ளலாம் தானே உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணி? இப்போ சில நேரம் ஒரு பெரிய ஒரு தொகை ஸ்கூலுக்கு கொடுக்க போய் ஒரு நூறு பேக், நூற்றி ஐம்பது, இருநூறு அப்படி இருக்கு
ஓமண்ணா எத்தனை பேக்குனாலும் எடுத்து கொடுக்கலாம். ஆனா நீங்க வந்து என்னண்டு எங்களுக்கு ஒரு நாளைக்கு முதல்ல சொல்லணும்.
சொல்லணும். உடனே இப்போ உடனே வந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு வேணா.
ஓ ஆனா இங்க இருக்குண்ணா நேற்றைக்கு வந்து ஒரு எழுபது பேக்கு கிட்ட ஓடறேன்னு சொல்லி எடுத்துனாங்க.
அதுல இன்றைக்கு அதுல உள்ளுக்கு இருக்கு.
ஆ
இன்றைக்கு புத்தளத்துக்கு ஒரு இருபத்தி அஞ்சு பேக் ஆர்டர் கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஓகே, அதுக்கு கொடுக்கணும்.
இப்போ இரவு தான் கொடுக்கலாம்.
ஓகே,
அதான் அதனால ஒரு பன்னெண்டு மணி தேவை எப்படினாலும் வேணும். என்ன பஸ்ஸில் தானே கொடுக்கணும் சில அந்த பிரச்சனை இருக்கு.
வேணும். ம் அந்த இது தேவை. ஓகே, பார்த்தோம்னா இதில் வந்து அப்படியே நான் ஃபுல்லாக காட்டிக்குள்ள என்னுடைய பேக்கில் இருக்கிற ஒரு கலர்ஸில் உங்களுக்கு பிடிச்சதை வந்து இங்கே நேராக வந்து எடுக்கலாம்.
இது எல்லாமே என்ன ஒரு மாடல் என்னடா தெரியும் தானே, ஒரு ஆளுக்கு வேறு ஒரு ஆளுக்கு வேறு என்ன கொடுக்காம இது கொலம்பியா பேக் தான் இதுல இருக்கு.
என்ன? ம் கொலம்பியா பேக் தான் இருக்கு.
இதுல கொலம்பியா பேக் தான் எல்லாமே இருக்கு. முப்பது பேக்குமே கொலம்பியா பேக் தான் இருக்கு.
கலர்ஸ் மட்டும் வித்தியாசம், மற்ற எல்லாமே ஒரு இது.
கலர்ஸ் மட்டும் வித்தியாசம்.
ஓகே, அப்படி நாங்கள் ஸ்கூல் பேக் பார்த்துட்டோம். அப்படி எங்கால பார்த்தோம்னா மற்ற நார்மல் பேக்கெல்லாம் இருக்கு. என்ன சைட் பேக் எல்லாம் இருக்கு.
இப்போ இது அந்த டியூஷன்களுக்கு கொண்டு போக கேர்ள்ஸ் டியூஷன்களுக்கு கொண்டு போகக்கூடிய பேக்.
ஆ அந்த பேக்கில் ஓகே, கேர்ள்ஸ் பாய்க்கிறது.
ஓ இது ஆயிரத்தி இருநூற்றம்பது தான்.
ஓகே, இது என்ன விலை வரும்? ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா. அடுத்த மழை காலத்து குடைகள் இருக்கு. குடைகள் என்ன விலை வரும்?
குடையில என்ன அறுநூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
அறுநூற்றம்பது ரூபா. வெளியே கொஞ்சம் விலை கூடுவாங்க என்ன?
வெளியில விலை கூட தொள்ளாயிரம் ரூபா ஆயிரத்தி இருநூறுவா இருக்கு.
ஆ அந்த
நாங்கள் எங்கண்ட கஸ்டமர்ஸ் எங்கண்ட ஃபாலோவர்ஸுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு ஆஃபர்ஸை கொடுக்கத்தானே வேணும்.
ஓகே ஓகே
அதை தாண்டி இப்போ உங்களோட வீடியோ பார்க்குற ஆட்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கத்தானே வேணும்.
ம் ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்களா?
அவங்களுக்காக நாங்கள் ஆஃபர்ஸ் கொடுக்குறோம். பேக் இல்லாமல் நான் இந்த பேக் ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா அடித்த பேக் நீங்கள் எங்கேயும் போய் அறிஞ்சிட்டும் வரலாம். இப்போ நீங்களே நார்மலாக ப்ரைஸை சொல்லுங்க.
ஆ ஏ எப்பயுமே வரும் ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வருமான்னு நினைக்கிறேன்.
எங்கேயாவது அறிஞ்சா ஒரு ஆயிரத்தி எண்ணூறுவாய்க்கு தான் எடுப்பீங்க.
ம்
இந்த விலை குறைச்சி கொடுக்குறோம்ன்றதுக்காக நாங்கள் லோக்கலாக கொடுக்கல. நீங்கள் பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதான் நல்ல நல்ல இதாக இருக்குது. கூட வந்து இது பொம்பளை பிள்ளைகள் வந்து டியூஷனுக்கு பாவிக்கிறோம் வேணா டியூஷன் கிளாஸ் பாய் இந்த ஸ்கூலுக்கு இதில் பாவிக்கல, இதை வந்து கொஞ்சம் நிறைய புத்தகங்கள் வைக்கல.
டியூஷனுக்கு பாய்க்கிறதோ ஸ்கூலுக்கு கொஞ்சம் சின்னன் தானே.
ம் டியூஷனுக்கு பாவிக்கிற. ஓகே, அப்படி எங்கால பார்த்தோம்னா சைட் பேக் இருக்குது.
ம்
இந்த கூட வந்து வெளிநாட்டுக்காரர் எல்லாம் பாவிக்கிற மாதிரி இங்கேயும் இந்த ஃபோனுகள் வச்சு கொண்டு போகிறதுக்கு, பேர்சல் வச்சு கொண்டு போகிறதுக்கு நல்ல இதாக இருக்குது. இது என்ன விலை?
இது எண்ணூற்றம்பது ரூபா.
எண்ணூற்றம்பது ரூபா. ஓகே, இப்போ இதில் ஓகே ஃபோனு
இப்போ எங்களை மாதிரி ஆக்களுக்கு ஓகே. இந்த மைக்குகள் யூஸ் பண்ணுறது, மைக் வச்சு கொண்டு மற்றது ஸ்டாண்ட் வச்சு கொண்டு போகிறதுக்கு இது ஓகே இருக்கு.
ம் ஓகே இருக்கு. ஓகே, எண்ணூற்றம்பது ரூபா. இங்கே பார்த்தோம்னா லேடிஸ் என்ன ஹேண்ட் பேக்கும் இருக்கு.
எண்ணூற்றம்பது.
என்ன ஹேண்ட் பேக் என்ன விலை இது?
ஓ கேம் பேக்குன்னா இதில் குட்டி பேக் வந்து எண்ணூற்றம்பது ரூபா, இது ஆயிரத்தி நானூறுரூவா.
ஆயிரத்தி ரெக்ஸின் பேக் என்ன?
இது ஆமாம்.
Rexine bag. Okay, அப்படி எங்களை பார்த்தோம்னா வேறு ஸ்கூல் பேக்கெல்லாம் இருக்கு. நீங்கள இது சின்ன பிள்ளைகளுக்குரியது என்ன?
இது அந்த என்னன்னு சொல்ற எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு பிள்ளைகள் இப்படித்தானே விரும்பி வாங்குவாங்க.
அந்த டெடி அதுகள் போட்டது அதுகள்லாம் வாங்குவேன் நம்ம.
ஓ அதுக்கேற்ற மாதிரி இதுலேயும் கலெக்ஷன் இருக்குண்ணா.
ஓகே ஆ ஓகே
இதுதான் கொஞ்சம் ரன்னிங்ல இப்போ கொஞ்சம் ஓடுது.
ஓகே, இது என்ன விலை வரும்?
எல்லாமே ஆயிரத்தி இருநூற்றம்பது தான்.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது.
இப்போ
பொதுவாக வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்குள்ளே இருக்குது என்ன பேக்கு?
ஓ ஆயிரத்துக்கும் இருக்குண்ணா, ஆயிரத்துக்கும் இருக்கு, ஆயிரத்தி நூறுக்கும் இருக்கு.
ஆயிரத்துக்கும் இருக்கு.
அதாவது மூன்றாம் ஆண்டு பிள்ளைகளுக்கும் விலை குறைவாக கொடுக்குறோம்.
ஆ ஓகே ஆ அந்த விலையிலும் இருக்கு.
ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கே கொடுக்குறோம். ஓ இந்த இதெல்லாம் இந்த இதெல்லாம் ஆயிரத்தி நூறு தான்.
ஓகே, அப்படியே பார்த்தோம்னா நிறைய
இது மூன்றாம் ஆண்டு நாலாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு.
ஆயிரத்தி நூறு.
இது இது
ஆ ஓகே ஓகே. எங்களை பார்த்தோம்னா இது அந்த சின்ன ஒரு can back மாதிரி தானே?
இது சின்ன கேம்பேக், இது எண்ணூற்றம்பது தான்.
எண்ணூற்றம்பது ரூபா.
இதான் நான் இப்போ trending ஆக யூஸ் பண்ணுறாங்களா அந்த கீடெக் வச்ச மாடல்.
ஆ கீட்டேக்கு வச்சு ஓகே ஓகே, எண்ணூற்றம்பது ரூபா.
ஓ எண்ணூற்றம்பது ரூபா தான் இது.
ஓகே, அப்படியே கீழே பார்த்தோம்னா கொப்பிகள் இருக்குது. கொப்பிகள் வந்து என்ன விலையிலேருந்து வரும்?
கொப்பியல் இருக்கு, கொப்பிக்குமே ஒப்பஸ் இருக்கு.
இப்போ எங்கென்ன கடையில் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே ஆஃபர்ஸ் தான், எல்லா நாளுமே ஆஃபர்ஸ்.
ஆ, ஓகே. ஆஃபர்ஸ் தானே.
ஏன்னா நான் வந்து எத்தனையோ கடைக்கு செய்திருக்கிறேன்.
ம்.
அப்போ கஸ்டமர் என்னத்தை எதிர்பார்ப்பினோம்னா ஆஃபர்ஸையும் எதிர்பார்ப்பினோம், நல்ல பொருட்களையும் எதிர்பார்க்கிறோம்.
குவாலிட்டி எதிர்பார்க்க.
அந்த ரெண்டையுமே நாங்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ஓகே.
இது வந்து அஞ்சு கட்டு கொப்பிக்கு நீங்கள் ஒரு கொப்பி எடுத்தாலும் இருபத்தஞ்சு வீதம் discount நாங்கள் கொடுப்போம்.
discount வரும். ஓகே.
நீங்கள் ஒரு ஐம்பது கொப்பி கொடுத்தா எடுத்தாலும் நாங்கள் இருபத்தஞ்சு வீதம் discount ஓ
டிஸ் discount வரும். இப்போ இது வந்து இப்போ பேக்கை வந்து நாங்கள் தொகையாக வாங்கி கொடுக்குற மாதிரி கொப்பியில் வந்து வாங்கி கொள்ளலாம்.
வாங்கி கொடுக்கலாம்.
ஓகே.
அதான் நான் முதல்ல சொல்லியிருப்பேன் தானே, முந்நூறு கொப்பி ஒரு ஆள் டொனேட்டாக கொடுக்குறாங்க.
ம் ம் டொனேட் பண்ணுறேன். ஓகே,
அதே மாதிரி இப்போ புலம்பெயர் உறவுல, அதாவது புலம்பெயர் நாட்டில் யாராவது பார்த்தாலும் நீங்கள் அதை எங்கென்ன நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் அந்த சேவையை செய்யலாம்னு
செய்யலாம். இப்போ வந்து நீங்கள் உதவி செய்யணும், இப்போ கொப்பியில் வாங்கி கொடுக்கணும், பேக்கில் வாங்கி கொடுக்கணும்ன்ற எண்ணத்தில் இருந்தால் நான் நம்பரோட கொள்வேன். உங்களோட கதைச்சு அதுக்கு இதெல்லாம் செய்து கொள்ளலாம். என்ன சரிங்களா?
செய்து கொள்ளலாம்.
நாங்கள் பொருட்கள் பார்த்துட்டோம். அப்படியே உள்ளே போவோமா?
வாங்க.
உள்ளே போய் பார்ப்போம் உள்ளே என்னென்ன பொருட்கள் இருக்குண்டு. இங்காலையும் கொப்பிகள் இருக்கு என்ன எல்லாம் அஞ்சு கட்டு.
ம் இதான் அந்த பேக்கிங் கூட சொன்னேன் கொடுக்க போகிறோம்.
ஓகே ஓகே, கொடுக்க போகிற கொப்பிகள் இருக்குது. அப்படி இங்கால மேலே பார்த்தோம்னா இதுகள் இருக்குது, பர்சுகள் இருக்குது. ஹை கொப்பியா இது?
ஓமண்ணா, இது ஆயிரத்தி நானூறுரூவா.
என்ன விலை வரும்? ஆயிரத்தி நானூறுரூவா வரும். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. போக போக இன்னும் பொருட்கள் கூடிக்கொண்டு போவோம் என்ன.
ஓமண்ணா, நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டின் படி உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே எங்கள் கடையில் எடுக்கலாம்.
ஓகே, இங்கே பார்த்தோம்னா எடுக்கலாம். என்ன இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது பண்ணி கொண்டிருக்கலாம். இப்போ ஒரு நாள் வந்து புதுசாக ஒரு சாமான் கேட்டு போனேன்னா இப்போ ரெண்டு நாள் கழிச்சு அதை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
எடுக்கக்கூடிய அன்றைக்கு ரெயின் கோட் கட்டவங்க எடுத்தாச்சு.
எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆ ஓகே.
இதில் ஒரு பத்து பீஸு கிட்ட தான் எடுத்துனாங்க. இப்போ இருக்கிறது ரெண்டு தான்.
ஆ ஓகே, ரெண்டு தான். என்ன விலை வரும்?
இதெல்லாம் ஆயிரத்தி நானூறுரூவா ஃபுல் அந்த லேடிஸுக்கான.
ஆயிரத்தி நானூறுரூவா. ஓகே, ஃபுல்லா. ஆ, லேடிஸுக்குரியது.
ஓ
நீங்களாம் பார்த்தோம்னா கேபிள் அதுகள் இருக்குது. கேபிள் எல்லாமே என்ன விலையில வரும்?
இருநூற்றுலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குண்ணா.
இது சி டைப் என்ன?
ஓமண்ணா,
சி டைப்புக்குரியது. ஓகே. அண்ட் இதுகள் சார்ஜர் அடாப்டர் அதுகள் எழுநூற்றம்பது ரூபா.
எழுநூற்றம்பது ரூபா.
அப்படி இங்கே வந்து நிறைய இதுகள் இருக்குது.
நார்மலாக எல்லாத்துக்குமே ப்ரைஸ் ஒட்டி தான் கிடக்கு.
ஆ, எல்லாத்துக்கும் ப்ரைஸ் ஒட்டி இருக்கு. ஓகே.
எங்கள்கிட்ட discount தானே என்ன, அப்போ அதனால ப்ரைஸே ஒட்டி விடுவோம்.
ஓ,
இதுல இருந்து குறைக்கவும் மாட்டோம், கூட்டவும் மாட்டோம்.
கூட்டம் மாடிகள்.
ஓ ஏன்னா இருநூற்றம்பதுக்கு தானே கொடுக்குறோம் அண்ணா.
ஓகே. அப்படிங்களா பார்த்தோம்னா அந்த முன்னுக்கு பார்த்த பேக்கில் இருக்குண்ணே. ம்.
வெளியில ஒரு நானூறுரூவா அப்படி விற்கிறது.
ஆ ஓகே. நீங்கள பார்த்தோம்னா பேக்கில் அந்த முன்னுக்கு பார்த்த பேக்கில் தானே?
ஓ பாய்ஸுக்கான பேக் தான், கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ்கள் இருக்குது. அப்படி நிறைய இருக்குது. அப்படியே ஃபுல்லாக வந்து நிறைய பேக்ஸ் இருக்குது. என்ன விலை சொன்னிடா முதல்? எழுநூற்றம்பதா?
எண்ணூற்றம்பது.
எழுநூற்றம்பது ரூபா. இங்கே பெண்ணுகள் இருக்குது.
ஓ இது பெட்டியாக எடுத்தான்னா நாங்கள் இப்போ முப்பது ரூபா விற்கிறதுன்னா ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா கொடுப்போம்.
பெண்ணுகள் என்ன விலை? இப்படி பெட்டியாக வாங்கினா என்ன விலை வரும்? அந்த விலை போட்டு கொடுக்கலாம். ஓகேவா? ஒரு பெண் வந்து இப்போ லூஸாக வாங்கினா முப்பது ரூபா. இதே பெட்டியாக தொகையாக வாங்கிக்க ஒன்று இருபத்தி ரெண்டு ரூபா அப்படியே போட்டு தருவீங்க.
முப்பது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா படி போட்டு தருவோம்.
ஓகே ஓகே,
இது எப்படி என்ன நாங்கள் நார்மலாகவே இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
இருபத்தஞ்சு ரூபா தான் விற்கிறீங்க.
ஓ ஒரு வேணா எடுத்தாலே இருபத்தஞ்சு ரூபா தான் முடியும்.
ஓகே. இப்போ எல்லாம் நாட்டு நிலைமை மாறி போச்சு. முந்தி நாங்கள் பத்து ரூபாய்க்கு பேனை வாங்கினாங்க, இப்போ எல்லாம் மாறி போச்சு.
பத்து ரூபாய்க்கு பேர் வாங்க. உண்மைதான்.
இங்கே பார்த்தோம்னா இது மல்டி பிளாக் இருக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் நல்லா இருக்கு. மல்டி பிளாக்
இதெல்லாம் நீங்கள் வெளியில கேட்டீங்கன்னா நாலாயிரம் ரூபா சொல்லுவாங்க. கடைசி ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் நீங்கள் அதை எடுக்கலாம். ஒஃபர் ரெண்டாலே நாங்கள் ரெண்டாயிரத்தி நூறுக்கு தான் கொடுக்குறோம்.
எடுக்கலாம். ம் ரெண்டாயிரத்தி நூறு கொடுங்க. இதில் வந்து தனித்தனி சுவிட்ச். இப்போ நாங்கள் சில பேர் வந்து என்னென்னா சில மல்டிப்ளாக் இருக்கும், ஒருக்கா கொழுவிட்ட வேண்டாம் சகலதுக்கும் கரண்ட் வரும். இங்கே வந்து ஒரு தனித்தனியாக கண்ட்ரோல் பண்ணலாம். என்ன மற்ற ஸ்பேஸும் இருக்குது.
ம்
நாங்கள் நிறைய இதில் கணவனை வச்சு
இப்போ சிலதுன்னா இதில் அடித்தா மற்றதில் அடிக்கலாம் இருக்குது.
அடிக்காதான். இப்போ இதில் ஒன்றை கொத்திட்ட வேண்டாம், இதை இதை பக்கத்துல தான் குத்த வேண்டி வரும்.
ம்
அதில் வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்காது, நல்ல இதாக குத்தலாம். என்ன விலை? ரெண்டாயிரத்தி நூறுரூவா.
நூறுரூவா.
எங்காலையும் வேறு டைப்புகளே மல்டிப்ளாக் இருக்குது. இங்கே கடைக்கு நேராக வந்து பார்த்தா வாங்கலாம். என்ன வாங்கலாம்.
ஆமாண்ணா.
இப்போ எங்களை பார்த்தோம்னா இந்த ஃபைல் கவர், ஃபைல் கவர் தானே?
ஆமாம், எண்பது ரூபா தான்.
இது என்ன விலை வரும்? எண்பது ரூபா. ஓகே, இப்போ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எல்லாம் வாங்கின ஞாபகம் இருக்குது சில இடங்கள்ல.
அப்படிதான் நான் இருக்கேண்ணா. நான் சொன்னேனே, எங்களுக்கு கஸ்டமர்ஸ் தான் தேவை.
தேவை
அதனால நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஃபுல் ஆஃபர்ஸையும் கொடுப்போம்.
கொடுப்பீங்களா? ஓகே,
எண்பது ரூபாய்க்கு நாங்கள் ஃபைல் கவர் கொடுக்குறோம்.
ஃபைல் கவர் கொடுப்பீங்களா? ஓகே. இப்போ எங்களை மேலே பார்த்தோம்னா ஸ்னோ ஸ்ப்ரே, பர்த்டேக்குரிய ஸ்னோ ஸ்ப்ரே மற்றது இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றம்பது தானே. ஓ ஓ இப்போ வெளியில என்ன கேண்டில்ஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபா போகுது.
ஓகே, ஹேண்டில்ஸும் இருக்கு என்ன? அது இது அந்த நெருப்பு சீர்றதானே? என்ன
நெருப்பு சிறுறதா நூற்றி ஐம்பது ரூபா போகுது. எங்கள்கிட்ட நூறுரூவா தான், நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
நூறுரூவா.
சின்னன் வந்து எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ஓகே,
இதுலயே என்னென்னு பேக்கெட்டாக தான் வாங்கின்னு போகிறாங்க. நாங்கள் இந்த ப்ரைஸுக்கு கொடுக்குறோம்னு ஒன்று பேக்கெட்டாக வாங்கின்னு வராங்க.
பேக்கெட்டை வாங்கிக்கலாம். ஓகே ஓகே.
இப்போ ஸ்மோக் எல்லாம் இருந்தது தெரியுதா என்ன?
ஆ நோ சும்மா
இப்போ அதானே இப்போ கூட யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாமே என்ன எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் நாங்கள் கொடுக்குறோம். என்னடா இல்லாத பொருளுக்கு விளம்பரம் அப்படின்னு இல்லை, எடுத்துனாங்கன்னா போட்டுது.
முடிஞ்சது போய் வேறு.
இன்றைக்கு தான் பெரும் புது ஸ்டோர்.
ஓகே, இப்போ இங்கால பார்த்தோம்னா இது அந்த ஒரு பேக் தானே இந்த பேக் பண்ணி வச்சுக்கிறீங்க என்ன?
ஓ இது இன்றைக்கு புத்தளத்துக்கு போகுது. அதுவும் என்ன அந்த தெரியும் தானே, ஒளி விழாக்களுக்கு கிஃப்டாக கொடுப்பாங்க, பரிசளிப்பு விழாக்கு.
புத்தளத்துக்கு போகுது. ஆ ஓகே ஓகே. ஆ இங்கால நிறைய ம் ஓகே.
இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், பேக் தான் ஃபுல்லாகவே.
மற்ற வந்து இங்கால வேறு வேறு டைப்புகள் எல்லாம் பேக்குகள் இருக்கு என்ன?
ஓ அந்த நான் சொன்னேன் ஆயிரம் ரூபாய் அது இந்த பேக்.
ஓ இந்த ஆ இந்த பேக் தானே ஆயிரம் ரூபா.
ஓ
இதான் அந்த டியூஷனுக்கு கொண்டு வர முந்நூறு காட்டின பேக்குகள் மாதிரி என்ன?
ஓ பேக்குகள் மாதிரி.
மற்ற இதில் ஒன்று வித்தியாசமாக பார்த்தா சின்ன பிள்ளைகளுக்குரிய பேக்கு, குட்டி பிள்ளைகளுக்கு அந்த டெடி பியர் மாதிரி.
இது சின்ன பிள்ளைகளுக்கு. ஓ
ஓகே, இது என்ன விலை?
இது எழுநூற்றம்பது ரூபாய்.
எழுநூற்றம்பது ரூபா. ஓகே, நீங்கள் வந்து நிறைய விதமான பேக்குகள் இங்கே இருக்கிறாங்க. முன்னுக்கு பார்த்ததெல்லாம் இருக்குது.
இதுல இருக்கிற எல்லாமே என்ன ஆயிரத்தி இருநூற்றம்பது தான்.
ஆயிரத்தி நூற்றம்பது இல்லை.
ஓ இதுல இருக்கிற இந்த இதுல கேம் பேக் எல்லாமே இருக்கு கேர்ள்ஸுக்கானது.
ஓகே.
இந்த இந்த பேட்டர்ன் கேம் பேக் எல்லாம் என்ன எங்கள்கிட்ட இப்ப இருக்கிறத நீங்க வேணா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாங்க.
ஆ ஓகே.
ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு என்ன வாட்ஸ்அப் நம்பரை நான் கீழே போட்டு விடுவேன், அதுக்கு சேவ் பண்ணுங்க. நாங்கள் என்ன ஸ்டாக் முடிஞ்சதுன்னா உங்களுக்காக எடுத்து வைக்கிறதுக்காக.
ம்
என்னன்னா இங்க வந்து ஒன்று ரெண்டு அப்படி போறது இல்லை, தொகையா வந்து பேக் அதில் எடுத்துட்டு போவாங்க
ஓகே, அப்போ ஏன்னா வந்து நாங்கள் வீடியோக்கு முதல்ல வந்து கொஞ்சம் வேலைக்காக வந்துட்டோம். அதுக்குள்ளேயே ஒரு அஞ்சாறு பேக் கிட்ட போயிட்டுது, வாங்கி கொண்டு போயிருந்தோம்.
போட்டு.
அப்படியே எங்கே பார்த்தோம்னா நிறைய பார்த்துட்டோம். மேலே பார்ப்போம். மேலே வந்து சில electronic ஐட்டம்ஸும் இருக்கு. என்ன இது?
இந்த பழங்காலத்து பேட்டர்ன் மாதிரி என்ன
ஆ இது என்னது, என்ன சொல்றது, கிராமஃபோனோ?
முரசோ
கிராமஃபோன் என்ன? ஓகே, இது ஒரு உத்தர உடைச்சு பார்க்கலாமா?
உடஞ்சி பாருங்க,
நாங்கள் வீட்டில் வாங்கி முன்னுக்கு வச்சிருக்கேன்.
ஒரு முந்நூறு ஸ்டைலுக்கு வச்சுட்டு பாட்டு கேட்கலாம்.
சரி, கேட்கலாம். பாட்டு
என்ன என்ன வடிவுக்கு வைக்கலாம்.
பாடக்கூடாது.
ஓ ப்ளூடூத்
அல்ல ப்ளூடூத் தான். அஞ்சு ப்ளூடூத் நான் சும்மா வடிவுக்கு வைக்கிற மட்டும் வாங்கணும்.
ஆ வடிவுக்கு பாட்டும் கேட்கலாம்.
ஓகே, இங்கே ஹேங் பண்ணலாம். பென்ட்ரைவ் அடிக்கலாம் என்ன?
ஓமண்ணா மெமரி கார்டு அடிக்கலாம்.
பென்ட்ரைவ் அடிக்கலாம். அங்கே மெமரி கார்டு போடலாம். ஓகே, இப்போ இது என்ன விலை வரும்?
என்ன ஆறாயிரத்தி இருநூறுவா.
ஆறாயிரத்தி இருநூறுவா. இதில் வந்து நாங்கள் இப்போ சும்மா பார்க்க வந்து வடிவாகவும் இருக்கும். மற்ற வந்து இப்போ ஒரு இப்படி வச்சு பாட்டு கேட்க வந்து உண்மையிலே இந்த இதுலேயே பாட்டு கேட்குற மாதிரி இருக்கும். வேணே வேணே
மற்றது வந்து என்ன இது என்னன்னு சொல்கிறேன், அந்த அந்த காலத்து நினைவுகளை கொண்டு வரக்கூடிய மாதிரி பழங்காலத்து பாட்டுகள் கேட்டா யாருக்காவது நல்ல கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னா இது ஜோக்.
கொண்டுறக்கூடிய மாதிரி இருக்கு. நல்ல இதாக இருக்கு. இப்போ ஒரு வயசான ஆட்களுக்கு ஒரு பர்த்டே அப்படின்றக்கு வந்து இதை நாங்கள் வாங்கி கொண்டு கொடுக்கலாம்.
ம்
இல்லாட்டி இப்போ நீங்கள் வீட்டுக்கு வடிவாக இருக்கணும்னாலும் கொண்டு அப்படியே பாட்டு கேட்கல சும்மா வடிக்க வைக்க போறனாலும் கொண்டு வாங்கி கொண்டு எப்படி வச்சு விட்டாலும் வடிவாக இருக்குது. நல்லா அந்த சோகேஸில் வைக்க வடிவாக இருக்கும். இப்போ மற்ற வந்து உங்கள்ட்ட பென்ட்ரைவ் இதுல இருக்கா?
ஆமாண்ணா,
பென்ட்ரைவ்ல என்ன என்ன விலையிலேருந்து வரும்?
எங்கள்கிட்ட ஒரு ஆயிரத்தி எண்ணூறுரூவாயிலிருந்து இருக்குன்னா நல்லது.
என்ன இருக்குது அதுல? நல்லது.
அஞ்சு வருஷம் வரும்.
அஞ்சு வருஷம் வாரண்டி.
அஞ்சு வருஷம் வரும்.
பென்ட்ரைவுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி.
அஞ்சு வருஷம் வரும்.
நல்ல ஒரு பெரிய வாரண்டி. அதான் மாதிரி இங்கே
நீங்கள் ஏதாவது பிரச்சனை என்றால் நான் உடனே மாற்றி தருவோம்.
உடனே மாற்றிடுவீங்க.
ஓ
ஓகே. நீங்களே பார்த்து வந்தா இது ஹெட்ஃபோன் அதில் என்ன இது என்ன விலை வரும்?
ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா. இதில் வந்து நாங்கள் இதிலெல்லாம் உடைச்சி காட்டி அதை வந்து உடைச்சி பேட்டரி வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாலும் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி காட்டினாங்க.
ஓ இது வந்தோன்னா பத்து பீஸு கிட்ட எடுத்து நாங்கள் ஒன்று தான் கிடக்கு.
அப்படி வந்து ஒன்று தான் இருக்குது.
ஏன்னா இது ஆயிரத்தி எண்ணூறுரூவாய் கொடுக்க மாட்டாங்களே, அப்போ நல்லா ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகுது,
ம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மூவாயிரம். இப்போ திருப்பி யாரும் வந்து கேட்டால் எடுத்து கொடுக்கலாம் தானே?
எடுத்து கொடுக்கலாமா?
எடுத்து கொடுக்கலாம். நீங்களே பார்த்து வேணா ஒன்று. இது என்னது ரேடியோண்ணே?
ஓ
இது என்ன விலை? ஆறாயிரத்தி இருநூறுவாண்ணே.
இதுவும் ப்ளூடூத் மூலம் ஓ கனெக்ட் பண்ண
ஆ கனெக்ட் பண்ணலாம். இது வந்து அந்த பழைய காலத்து ரேடியோ பற்றி மாதிரி தான் இருக்குது.
எல்லாமே அந்த காலத்து ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்தது.
அந்த காலத்து ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. பாருங்க, போய் காட்டுறேன் உங்களுக்கு. இது இப்போ இதை பார்த்தோன்னா இந்த இதில் ஒரு இது பாரம் இருந்தால் ரோலெக்ஸ் தூக்கி வச்சு கொண்டு வராங்க.
நான் அதை சொல்லுவோம்னா பார்த்து நான் பிறகு பிறகு பார்க்குறாக்கள் எங்களை தான் திட்டுவாங்க, என்ன ரோலெக்ஸ் இது மாதிரி எவ்வளோ.
அதுக்கு நான் சொல்லிடுறேன். ஓகே, ஆறாயிரத்தி இருநூறுவாண்ணே.
ம்
ஓகே, அப்படிங்கிற பார்த்தோம்னா அடுத்த ஒரு ரேடியோ இருக்குது. இது கொஞ்சம் வித்தியாசம் என்ன? அதில் பார்க்க இது கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இது என்ன விலை வரும்?
இதுவுமே அந்த ப்ரைஸ் தான்.
அந்த ப்ரைஸ் தான் வரும். அப்படி நீங்கள் பார்த்தோம்னா electronic பொருட்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நீங்கள் வந்து இன்னும் போக போக வந்து இன்னும் கொஞ்சம் கூடி கொண்டு வரும் என்ன?
ம் ஆமாண்ணா,
இது வயர்லெஸ் சார்ஜரு. இது என்ன விலை வரும்?
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அடித்த ப்ரைஸ் தான்.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. அப்படிங்க பார்த்தோம். ம் அப்படிங்க பார்த்தோம்னா நிறைய இதுகள் இருக்குது.
இது இந்த லைட் என்ன
ஆ லைட் ஓகே. இது கே சார்ஜ் போட்டு பாய்க்கிறதா இல்லாட்டிக்கு நேராக தெரிய நேராக அப்படியே கரண்டில் கொடுக்குறதா?
இது கரண்டில் கொடுக்குறேன்.
நேராக கரண்டில் கொடுக்குறதா என்ன?
ஓ
ஓகே. இது என்ன விலை வரும்?
இது ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவா. ஓகே.
இப்போ எல்லாமே அண்ணா நாங்கள் ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறோம். என்னென்ன கடையில் வந்து ஐம்பது வீத வரைக்கும் ஆஃபர்ஸ் இருக்குது. இப்போ பேக் எல்லாமே என்ன நார்மலாக நீங்கள் வெளியே பார்த்துட்டீங்களா, வெளியே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஐம்பது வீதம் விலக்கழிவுலாம் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே. ம் ஓகே.
ஏன்னா எங்கண்ட ஃபாலோவர்ஸ் இல்லாட்டி நாங்கள் இல்லை, எங்கண்ட கஸ்டமர்ஸ் இல்லாட்டி இந்த கடையே இல்லை.
இல்லை.
அதே மாதிரி தான் எங்களுக்கு அவங்க தேவை. சரி, அதனால நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஃபுல் சப்போர்ட்டை கொடுக்குறோம்.
ஓகே, அளவே கொஞ்சம் எடுக்கிற விலையிலேருந்து கொஞ்சம் லாபம் வச்சு பண்ணி கொடு.
எடுக்கிற விலையிலேருந்து கொஞ்சம் லாபம் தான்.
ஓகே. இது என்ன பெட்டி இருக்கு?
இது என்ன விசில் போர்டு
ஆ பிரிசில் போட். என்ன விலை வரும்? ஒன்று
இருபது ரூபாய்.
ஒன்று இருபது ரூபா.
ஓ
இல்லை முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே விற்கிற மாதிரி கிடந்துச்சு, அதான் கேட்டேன்.
அப்படிதான்.
அப்படி தான் போகுது என்ன வழியில்.
ஆ ஒன்று இருபது ரூபா
ஓகே, ஒன்று இருபது ரூபா. ஓகே. இப்போ வந்து பக்கத்தில் இப்போ ஸ்கூலும் இருக்கிறதால வந்து இப்போ ஸ்கூலுக்கு தேவையான அவையும் வந்து வாங்கிக்கொள்ளலாம்.
வாங்கலாமா?
இப்போ மற்ற வந்து நான் போர்டில் பார்த்தேன். இப்போ நீங்கள் கடை தவிர வேறு சில சேவைகளும் செய்கிறீங்க தானே? வேறு சில சேவைகள் மாதிரி ட்ராவல்ஸ் இதில் நடத்துறீங்க தானே? இப்போ அதை பற்றி சொல்லுங்க என்ன வேணும்.
எங்கன்னா ரோயல் எக்ஸ்போஸ்லன்னா நாங்கள் ட்ராவல்ஸ்.
ட்ராவல்ஸ். ஓகே.
இப்போ என்னென்னா இப்போ நீங்கள் ஃபாரின்ல இருந்து வாரீங்க, கொழும்புல இருந்து உங்களை இங்கே உங்களுக்கு எந்த இடம் போகணும், அதாவது நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த இடம்னு வைங்க.
ம் ம்
இப்போ ஃபாரின்ல இருந்து வந்துட்டு நீங்கள் கொழும்புல இருந்து இங்கே வரணும்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி விடுவோம்,
அளவெட்டிக்கு வரணும், அரேஞ்ச் பண்ணி விடுங்க. இப்போ வந்து இங்கேருந்து அங்கே போகணுமெண்டாலும் அரேஞ்ச் பண்ணி விடலாம்.
அரேஞ்ச் பண்ணி விடுவோம். எதுண்டாலுமே இப்போ உங்களுக்கு இலங்கையில் எங்கே போகணுன்னாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி விடுவோம்.
அரேஞ்ச் பண்ணி இப்போ உதாரணமாக ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு ட்ரிப் போகணுமெண்டு ஆசைப்பட்டு ஒரு நாலு நாள் ட்ரிப் பண்ணால் அதுக்கு ஏற்ற அதுக்கு அரேஞ்ச் பண்ணி விடலாம்.
ஓ அரேஞ்ச் பண்ணி விடலாம்.
அரேஞ்ச் பண்ணி விடலாம். இப்போ அதன் விலைகள் அதுகள் வந்து உங்களோட காய்ச்சி நேர காய்ச்சா வந்து இது கொள்ளலாம்.
நேராக ஆயிடுச்சா ஓகே.
ஓகே.
கம்பெனி நம்பருக்கு நீங்கள் ஃபோன் அடிச்சிங்கன்னா நாங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களோட கதைப்போம்.
இப்போ எல்லாமே ஒரே நம்பர் தானே? என்ன நம்பர் வந்து நான் கீழே போட்டுக்கொள்வேன்.
எல்லாமே ஒரே நம்பர் தான்.
மற்ற வந்து அதை விட வேறு எதுவும் இருக்கா உங்கள்கிட்ட?
அதை தாண்டினா எல்டெஸ்கியா.
ஆ
இப்போ ஃபாரின்ல நீங்கள் இருக்கிறீங்க, உங்களோட பேரண்ட்ஸ் வந்து வீட்டை தனியாக இருக்கணும்,
ஓகே. இப்போ அப்பா அம்மா மட்டும் தனியாக விட்டு இருக்கணும் வீட்டை.
தனியாக வீட்டை இருக்கணும். அவைக்கு ஒரு பாதுகாப்பு தேவை, அவைக்கு இப்போ சமைக்கிறதுக்கு ஆட்கள் தேவை, அவையை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் தேவை என்ன இருக்குன்னு தானே.
ம்
அதுக்கு வந்து நாங்கள் ஆட்களை அரேஞ்ச் பண்ணி விடுவோம்.
ஆக்களை அரேஞ்ச் பண்ணி விடுவீங்களா? ஓகே.
இது வந்து ப்ரைவேட் கம்பெனி தான், அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ப்ரைவேட் கம்பெனி தான்.
ம்
ஒரு பயப்பட தேவையில்லை. நீங்கள்
தேவையில்லை. ஓகே. இப்போ வந்து வந்து என்ன என்ன என்னென்ன தேவைன்னு சொன்னால் இப்போ வந்து வீடு பராமரிக்கும். இப்போ தனியாக எல்டர்ஸை தவிர இப்போ சில பேர் வீடு கட்டிட்டு போயிருப்பீங்க தான் நீங்கள்.
ஓ
நீங்கள் வீடு வீட்டை பராமரிக்க ஆ
வீடு கட்டிட்டு போனாலும் சரி, இல்லை காணி, இப்போ காணிக்கு இப்போ தென்னம் கான் தென்னங்கன்றுகள் வச்சுட்டாங்களே அவைக்கு தண்ணி ஊற்றணும்னா கூடி எதுண்டாலுமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி விடுவோம்.
ஓ ஆ ஓகே. அரேஞ்ச் பண்ணி விடுவீங்க. அதுக்குரிய காஸ்ட்டை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்வீங்க.
ஓ அது வந்தோன்னா இப்போ என்ன பேரண்ட்ஸை தனியாக பார்க்கணும்னா ஒரு ரேட்டுன்னா ஒரு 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 விதம்.
ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமாக வரும். இப்போ வந்து வ வளவு தனியாக பார்க்கணும்னா அது விதமாக இருக்குது. இப்போ வீடையும் சேர்த்து பார்க்கணும்னா அதுக்கு நாங்கள் இப்போ ஒரு வீடு கூட்டுறதுலேருந்து நிறைய தூசு அப்படி நிறைய வேலைகள் இருக்குது.
ஓ வேலைகள் இருக்கு. வேலைகளை பொறுத்தன்னா இப்போ ஒரு ஆளோ ரெண்டு பேரை பார்க்கணும்.
ஒவ்வொரு வேலைக்கும் வேலைகளை பொறுத்து மாறும் காசு
அப்படி ஆட்களை பொறுத்தும் வேலைகளை பொறுத்தும் ப்ரைஸ் மாறும்.
பொறுத்து மாறும். இப்போ வந்து உண்மையிலேயே ஒரு ஏழான தாய் பண்ணுறீங்க வேண்டாம். இப்போ ஃபுல் வீட்டில் வந்து உடுப்பு துவைக்கிறது, சமைக்கிற சகல வேலைக்கும் பிடிச்சி கொள்ளலாம் தான் நாக்கள் எல்லா வேலைக்கும் பிடிச்சி கொள்ளலாம்.
எல்லா வேலைக்கும் முடிச்சு கொடுப்போம்.
அதை விட வேறு ஏதாவது இருக்கா?
அதை விடனா மெயினாக நாங்கள் காணிகள் மற்றது வாகனங்கள் எல்லாமே விற்கலாம், வாங்கலாம்.
வாங்கலாம். அதாவது வந்து இப்போ ஒரு காணி விற்கணும், இப்போ ஒரு ஆள் வீடு விற்கணும்னா உங்களோட தொடர்பு கொண்டா நீங்கள் வேறு ஆக்களை பிடிச்சி விற்று கொடுப்பீங்களா என்ன?
ஆமாம் ஆமாம்.
இல்லை வாங்குறனாலும் உங்களோட தொடர்பு கொள்ளலாம். ஓகே. வாகனங்களும் அப்படி தானே?
இதன்னா இப்போ என்னென்னு ரெண்டு வகையாக செய்கிறோம். இப்போ அவங்களுக்கு வந்து துருவா எங்கே நம்பரை போட்டுட்டு எங்கள் மூலம் வாங்கினாலும் ஓகே, இல்லை நீங்கள் போட்டால் மட்டும் காணும், அதாவது வீடியோ போட்டால் மட்டும் காணும்னா உங்களோட நம்பரை நாங்கள் போட்டு விடுவோம். இப்போ நீங்கள் ஒரு காணி விற்க போகிறீங்கன்னா காணி வாங்குற ஆட்கள்கிட்ட எந்த வித தரவு பணமும் நாங்கள் அறை விட போகிறோம்.
ஓகே ஓகே. அதோட மாட்டீங்களா? ஓகே.
அதைக்கு ஃபுல்லாக ஃப்ரீ தான்.
ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கு.
வாகனமும் அதே மாதிரி தான், வாகனமும் செய்யணும் நாங்கள்
ஆ ஓகே. இப்போ வந்து இவ்வளத்துக்கு உரிய நம்பர்களை வந்து நான் கீழே போட்டுக்கொள்வேன். எல்லாத்துக்குமே வந்து ஒரே நம்பர் தான் பெறும். என்ன இல்லை, ஒரே நம்பர் தான் பெறும்.
ஒரே நம்பர்.
அதில் நீங்கள் குழம்ப தேவையில்லை. இப்போ நீங்கள் வந்து தேவையான இப்போ வந்து ஒரு தொகையாக வந்து ஒரு ஸ்கூல் பேக்கில் வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுக்க போறீங்கன்னா சரி, இப்போ நிறைய பேர் வந்து யோசிச்சு கொண்டிருப்பீங்க, ஸ்கூல் பிள்ளைகளுக்கு உதவி செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு கொண்டிருப்பீங்க. இப்போ ஸ்கூல் பேக்கள், கொப்பிகள் அதுக்கு வந்து உதவி செய்தாலும் சரி, வேறு ஏதாவது பொருட்கள் இப்போ தேவையானாலும் சரி, இப்போ இங்கே இருக்கிற பொருட்களாக இருந்தாலும் சரி, என்ன தேவையானாலும் வாகன வசதிகள், இப்படி இப்படி முதியோர்களை பார்க்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி பண்ணிக்கொள்ளலாம். ஓகே. இப்போ வந்து உண்மையிலேயே இதுக்கு ஒரு நல்ல ஒரு விளக்கம் சொல்லியிருந்தார். நன்றி நன்றி நன்றி.
ஓகேண்ணா, நன்றி.
ஓகே.
அண்ணன் வீடியோ பார்த்துட்டு வர ஆட்களுக்கும் ஸ்பெஷல் discount எல்லாம் இருக்குது. நீங்கள் நம்பி வரலாம், சந்தோஷமாக போகலாம். சரி, இதோட நாங்கள் வீடியோ முடிக்கிறோம். வேணுண்டா கடைக்கு கஸ்டமர்ஸ் வந்துட்டினோம். அதனால் இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.
அடுத்த அடுத்த வீடியோ சந்திப்போம். மறக்காம வந்து தண்டை வீடியோ மாறிட்டேன்.
நான் யூடியூபராகவே மாறிட்டேன் மாறிட்டேன்.
ஓகே, அடுத்த இந்த வீடியோல நாங்கள் டிரைவ் செல்வோம்.
ஓகே,
பாய்.
பாய்.